அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண் குழந்தைக்கு ருது ஜனனம் எப்போது ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனன செவ்வாய் மீது சந்திரன் பயணிக்கும் போதும், ஜனன சந்திரன் மீது செவ்வாய் பயணிக்கும் காலத்தில் ருது ஜனனம்ங்கிறது நடக்கும். இந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைகளின் தாய்மார்கள் அருகிலிருந்து கவனிச்சிக்கிறது நல்லது. அந்த ருதுஜனன வயது வரக்குள்ள அந்த பிள்ளைங்களோட அருகாமையிலிருந்து கவனிப்பாக பார்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா சரியாக எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் ஒரு கட்டத்தில் 2.5 நாள் பயணிப்பார். செவ்வாய் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய டிகிரியை அந்த சந்திரன் கடக்கும் பொழுதும் அல்லது சந்திரன் இருக்கும் டிகிரியை செவ்வாய் கோச்சாரத்தில் கடக்கும் போதுங்கிறது தான் ருது ஜனனம் நடக்கும். இந்த அமைப்பை பயன்படுத்தி ஒருவருடைய சரியான ருது ஜனன நேரத்தை தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தசாபுத்தி அந்தரம் சூட்சும பிரணவத்திலையும் அந்தரத்திலையும் செவ்வாயும் சந்திரனும் இணைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம். சுவாதிருச்சிற்றம்பலம்.